கடந்த காலங்களில் விஜயை விட வடிவகளுக்கு அதிக அளவில் கூட்டம் கூடியிருக்கிறது என்று விஜய் மக்கள் சந்திப்பு பயணம் குறித்து மனிதநேய மக்கள் தலைவர் ஜவாஹிருலா மயிலாடுதுறையில் விமர்சித்துள்ளார் மயிலாடுதுறையில் மனிதநேய மக்கள் கட்சி சார்பில் முஸ்லிம்களுக்கு அரசியல் பிரதிநிதித்துவம் அளிக்க வேண்டும் வக்ப திருத்த சட்டத்தை ரத்து செய்ய கோரி பேரணி மற்றும் பொதுக்கூட்டம் நடைபெற்றது இதில் கலந்து கொண்ட மாமக தலைவர் ஜவாகிருல்லா செய்தியாளர்களிடம் கூறுகையில் உள்ளாட்சி முதல் நாடாளுமன்றம் வரை சிறுபான்மை முஸ்லிம்களுக்கு உரிய பிரதிநிதித்துவம் அளிக்க வேண்டும் வக்பு திருத்த சட்டம் முற்றிலும் நிராகரிக்கப்பட வேண்டும் என்று வலியுறுத்தி மதுரையில் ஜூலை ஆறாம் தேதி மாபெரும் பேரணி மாநாடு நடத்தினோம் தொடர்ந்து பல்வேறு ஊர்களில் பேரணி பொதுக்கூட்டம் நடத்தி வருகிறோம் அதன்படி மயிலாடுதுறையில் தற்போது நடத்துகிறோம் வக்பு திருத்த சட்டத்தில் உச்சநீதிமன்றம் சில நாட்களுக்கு முன்பு வழங்கிய தீர்ப்பு பாரபட்சமாக அமைந்துள்ளது மனிதநேய மக்கள் கட்சி உட்பட திமுக காங்கிரஸ் உட்பட பல்வேறு கட்சிகள் அந்த வழக்கில் இணைந்திருந்தார்கள் இந்த வழக்கில் முஸ்லிம் அல்லாதவர்கள் வகுப்பில் இடம்பெறலாம் என்று உச்சநீதிமன்றம் சொல்லி இருக்கிறது இந்து அறநிலையத்துறை அறக்கட்டளை சீக்கிய குருது நிர்வாகத்தில் அந்த மதத்தை சாராதவர்கள் இடம்பெற முடியாது வகுப்பு என்பது முஸ்லிம் தனவந்தவர்கள் முன்னோர்கள் கொடுத்த நன்கொடை அதில் முஸ்லிம் அல்லாதவர்கள் இடம்பெறலாம் என்று உச்சநீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பு பாரபட்சமானது முஸ்லிம்கள் வக்பு கொடுக்காமல் ஐந்தாண்டுகள் இஸ்லாத்தை கடைபிடித்தவர்கள் வக்பில் இடம்பெறலாம் என்று திருத்த சட்டம் சொல்கிறது அதை எதிர்த்துதான் வழக்கு தொடர்ந்துள்ளோம் யார் முஸ்லீம் என்பதை வரையறை செய்யும் சட்டத்தை மாநில அரசுகள் இயற்றும் வரை இதை அனுமதிக்கிறோம் என்று உச்சநீதிமன்றத்தில் சொல்கிறார்கள் முஸ்லிம்கள் புகார் என்பதை வரையறை செய்யும் பொறுப்பை மாநில அரசுக்கு உரிமை வழங்கியிருப்பது அபத்தமானது பல்வேறு மாநிலங்களில் பாஜக உள்ளிட்ட கட்சிகள் ஆட்சியில் இருக்கக்கூடிய கட்சிகள் அவர்களுக்கு விருப்பப்படக்கூடியவர்களை முஸ்லிம்கள் என்று வகைப்படுத்தப்பட்டு அவர்கள் மட்டுமே வகுப்பு செய்யும் நிலையை உருவாக்கும் இந்த தீர்ப்பை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்று வழக்கு தொடர்ந்துள்ளோம் நவம்பர் மாதம் இறுதி விசாரணை நடக்கும் போது அரசியலமைப்பு சட்டத்திற்கு உட்பட்டு நல்ல தீர்ப்பு வரும் என்று எதிர்பார்க்கின்றோம் இந்திய தேர்தல் ஆணையம் பதிவு செய்யப்பட்ட நானூறு கட்சிகளின் பதிவை ரத்து செய்துள்ளது மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் இருபத்தி ஒன்பது ஏ பிரிவு அரசியலமைப்பு சட்டம் முன்னூற்றி இருபத்தி நான்கு பிரிவை சொல்லுகிறார்கள் இருபத்தொம்போது ஏயில் எங்கேயும் பதிவு செய்யப்பட்ட ஒரு கட்சியை பதிவை நீக்காமல் என்ற எந்த இடத்திலும் குறிப்பிடப்படவில்லை இரண்டாயிரம் ஆண்டு காங்கிரஸ் கட்சி தொடர்ந்த வழக்கில் உச்சநீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பில் தவறுதலாக மோசடித்தனமாக தவறான தவறுகளை கொடுத்து ஒரு கட்சி பதிவு செய்யப்பட்டால் அந்த பதிவை ரத்து செய்யாமல் கூறியுள்ளது தேர்தல் ஆணையத்திற்கு பதிவு செய்யப்பட்ட கட்சிகளை ரத்து செய்யக்கூடிய உரிமையை கொடுக்கவில்லை ஜாயநாயக உரிமையை பறிக்கக்கூடியதாக உள்ளது மமக இரண்டாயிரத்தி ஒன்பது முதல் பதிவு செய்யப்பட்டு பல்வேறு தேர்தல்களில் சட்டமன்ற பாராளுமன்ற தேர்தல்களில் சொந்த சின்னத்தில் போட்டியிட்டு பேரூராட்சி ஊராட்சி மாநகராட்சி தலைவர் உறுப்பினர்களாக பலர் இருந்துள்ளனர் தேர்தல் ஆணையம் பற்றி எதிர்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி சிறப்பு தீவிர வாக்காளர் பட்டியல் திருத்தத்தில் உள்ள அபத்தங்களை தேர்தல் ஆணையம் செய்யும் முறைகேடுகளை அம்பலப்படுத்துகிறார் அதனை திசை திருப்புவதற்காக பதிவு செய்யப்பட்ட கட்சிகளின் அங்கீகாரத்தை ரத்து செய்ய உள்ளது முப்பது நாள் மேல்முறையீடு செய்ய கால அவகாசம் கொடுத்துள்ளது விஜய் காண்பதற்கு அதிக அளவில் காலங்களில் நடிகர் வடிவேலுக்கு அதிக கூட்டம் வந்தது அவரால் வெற்றி பெற முடியவில்லை உடன் பொதுச் செயலாளர் அப்துல் சமூது மாநில அமைப்பு செயலாளர் அமீன் மாவட்ட தலைவர் முகமது ஹாலிது உட்பட திரளானோர் உடனிருந்தனர் வக்கு கொடுக்கலாம் அவருக்கு ஐந்து ஆண்டுகள் முஸ்லிம் முகாத்தை இருக்க வேண்டும் என்று திருத்த சட்டம் சொன்னது அதை எதிர்த்து தான் இந்த வழக்கு இப்போ உச்ச நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு என்ன சொல்லுதுன்னா முஸ்லீம்கள் யார் முஸ்லீம்கள் மட்டும்தான் வப்பு கொடுக்க முடியும் சொல்லக்கூடிய அதே உச்ச நீதிமன்றம் இன்னொரு வப்பு அளிப்பதற்கு ஐந்து ஆண்டுகள் முஸ்லிம்களாக இருக்க வேண்டும் கடைபிடிக்க வேண்டும் என்பது அவசியம் இல்லை ஆனால் யார் முஸ்லீம் என்பதை வரையறை செய்யக்கூடிய சட்டத்தை மாநில அரசுகள் வரை நாங்கள் இதை அனுமதிக்கிறோம் அதாவது முஸ்லீம்கள் பங்கு செய்யலாம் என்று அனுமதிக்கிறோன்னு சொல்கிறாங்க முஸ்லீம்கள் யார் என்பதை வரையறை செய்யக்கூடிய ஒரு பொறுப்பை மாநில அரசுகளுக்கு வழங்கியிருப்பது அபத்தமானது ஏனென்றால் பல்வேறு மாநிலங்களில் முஸ்லீம் விரோத பாஜக அரசுகள் இருக்கக்கூடிய நிலை அவர்களுக்கு விருப்பமானவர்களை மட்டும் முஸ்லீம்கள் என்று வகைப்படுத்தப்பட்டு அவர்கள் மட்டுமே வக்து செய்யக்கூடிய ஒரு நிலையை இது எனவேதான் எனவே தான் இந்த சட்டம் உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு மறுபரிசீலனை செய்யப்பட வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை வைத்து அதற்குரிய இது வந்து ஒரு இடைக்கால தீர்ப்பு தான் நவம்பர் மாதம் இறுதி விசாரணை நடைபெறும் போது அரசமைப்பு சட்டத்துக்கு உட்பட்டு நல்ல தீர்ப்பு வரும் என்று எதிர்பார்க்கிறோம் நிறைய இந்திய தேர்தல் ஆணையம் பதிவு செய்யப்பட்ட ரிஜிஸ்டர்ட் பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் ஏறத்தாழ நானூறு கட்சிகளுடைய பதிவை வந்து ரத்து செய்தனர் இதற்கு அவர்கள் இரண்டு பிரிவுகளை குறைப்படுகிறார்கள் ஒன்று மக்கள் பிரயோக சட்டத்தினுடைய இருபத்தி ஒன்பது ஏ பிரிவை சொல்கிறார்கள் அதே போல அரசாங்க சட்டத்தினுடைய முன்னூற்றி இருபத்தி நாலாவது பிரிவை சொல்கிறார்கள் பீப்பிள் எங்குமே பதிவு செய்யப்பட்ட அந்த பதிவை எந்த ஒரு இடத்திலிருந்து சொல்லப்படவில்லை என்பது முதல்ல நான் தெளிவுபடுத்தக்கூடிய செய்தியாக இருக்கிறது அடுத்து இரண்டாயிரத்துல காங்கிரஸ் கட்சி கொடுத்த ஒரு வழக்கில் உச்சநீதிமன்றம் நீதிமன்றம் ஒரு கேள்வி வழங்கியது அதில் வந்து என்னன்னா ஒரு தவறுதலாக மோசடித்தனமாக தவறான தகவல்களை கொடுத்து ஒரு கட்சி பதிவு செய்யப்படுவையானால் அந்த பதிவை வந்து ரத்து செய்யலாம் என்று உச்ச நீதிமன்றம் சொல்லியிருக்கிறார் ஆனால் எந்த இடத்துலையுமே தேர்தல் ஆணையத்தினுடைய தேர்தல் ஆணையத்திற்கு பதிவு செய்யப்பட்ட கட்சியை ரத்து செய்வதற்கான அங்கீகாரம் எங்கேயுமே கொடுக்கவில்லை இது ஒரு ஜனநாயகத்தினுடைய உறுதியில் பதிக்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது மனிதநேய மக்கள் கட்சி இரண்டாயிரத்தி ஒம்பது முதல் பதிவு செய்யப்பட்டு பல்வேறு சட்டமன்ற நாடாளுமன்ற தேர்தல்களில் சொந்த சின்னத்தில் போட்டியிட்டு இருக்கிறது பல்வேறு மாநகராட்சி நகராட்சி பேரூராட்சிகளிலும் சொந்த சின்னத்தில் போட்டியிட்டு பேரூராட்சி மன்ற தலைவர்களாக நகராட்சி கவுன்சிலர்களாக மாநகராட்சி உறுப்பினர்களாக மனிதநேய மக்கள் கட்சியை சார்ந்தவர்கள் இருக்கிறார்கள் ஆண்டுதோறும் சரியாக முறையாக வருமான வரித்துறைக்கு நாங்கள் கணக்குகளை சமர்ப்பித்து வருகிறோம் இந்த சூழலில் தேர்தல் ஆணையத்தை பற்றி நாடு முழுவதும் குறிப்பாக எதிர்கட்சி தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் இந்த சிறப்பு தீவிர வாக்காளர் பட்டியல் தினுடைய அபத்தங்களை அதில் தேர்தல் ஆணையம் செய்து வரக்கூடிய முறைகேடுகளை எல்லாம் அம்பலப்படுத்தினால் அதை திருப்புவதற்காக வேண்டி பதிவு செய்யப்பட்ட கட்சிகளுக்கான அந்த பதிவை ரத்து வேலையை தேர்தல் ஆணையம் செய்திருக்கின்றது முப்பது நாள் அவகாசம்